விவசாயியை வந்து மத்திய அரசு வந்து மதிக்கவே இல்லை. மதிச்சிருந்தா அதுக்கான தீர்வுகள் எல்லாரும் இது பண்ணியிருப்பாங்க. எத்தனை ஒரு லட்சம் எத்தனை லட்சம் பேர் அங்க போராடிட்டு இருக்காங்க, எத்தனை கோடி மக்கள் இது பண்ணிட்டு இருக்காங்க. அதை மத்திய அரசு அதை செவி சாய்க்கணும். தமிழக ஆம் ஆத்மி கட்சி விவசாயிகளுக்காக தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. நாங்க கலந்துகிட்ட ஆளுநர் மாளிகை முற்றுகை போராட்டத்திலும் சரி, பல்வேறு போராட்டங்களும் அவங்களோட ஒத்துழைப்பு அவங்களோட இது கொடுக்குறாங்க. எங்க தமிழக அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு தலைவர் பி ஆர் பாண்டியன் விவசாயிகள் போராளி, அவரும் எவ்வளவு போராட்டங்களை பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா மத்திய அரசு ஒரே கொள்கையாக தான் நிலைப்பாடுகள் தான் இருக்கு. விவசாயி ஏன் விவசாயி இருந்தா தானே பிரச்சனை, விவசாயம் சாவடிச்சிரு, பிரச்சனையை முடிஞ்சிருச்சு. அதுக்கு என்ன பண்றது? விவசாயம் சாவடிக்கணும், விவசாய தீர்வு கொண்டு வர்றது இல்ல, செத்தா பிரச்சனை முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறாங்க.
அது ஏதோ இது கேட்டுட்டு
இந்த வாய்ப்புக்கு நன்றி கொடுத்த ஆம் ஆத்மி கட்சியின் தமிழக ஒருங்கிணைப்பாளர் வசீகரன் அவர்களுக்கும் மாநில செயலாளர் செல்லாமேரி அவர்களுக்கும் நன்றி. மாநில செயலாளர் ஜோசப் அவர்களுக்கும் நன்றி.
நன்றி குமார் சார். அடுத்ததாக விவசாயி ஜெயராமன் அவர்கள் இரண்டு நிமிஷம் பேசுவாங்க.
தமிழகத்துல தலைநகர்னு நான் நினைக்கிறேன். வரப்போற தலைகள், தமிழகத்தின் தலைகள் ஏற்பாடு செய்திருக்கின்ற சோத்துல உப்பு போட்டு சாப்பிடுற தலைவர்கள் ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த கூட்டத்துல விவசாயியாக நானும் ஒருவன், உணர்வுள்ளவனாக நானும் ஒருவன், உயிருள்ளவனாக நானும் ஒருவன் அப்படின்ற வகையில இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துல கலந்துக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஆனாலும் கூட மக்கள் முன்னால் நான் பயந்துருவேன், நான் தோத்துருவேன் அப்படின்றவங்களாம் எங்கேயோ ஓட்டு கேட்டு ஒரு ஒரு வீடா போயிட்டு இருக்கிறான். டேய், நாங்களாம் ஜெயித்து பிறந்தவர்களடா, ஜெயித்தவர்கள் அப்படின்றத நிரூபிக்கிறதுக்காக இந்த கூட்டம் இங்கே கூடியிருக்கிறது அப்படின்னா அதுல ரொம்ப பெரிய உண்மை இருக்கு அப்படின்னு தான் உண்மை நிலைமை. இன்னைக்கு இந்தியா முழுக்க, இந்தியாவை இல்ல உலகையே உலு உலுக்கி கொண்டிருக்கின்ற ஒரு போராட்டம் அப்படின்னா விவசாயிகள் போராட்டம். விவசாயிகள் நாட்டின் முதுகெலும்பு அப்படின்னு சொன்னா கூட அவனுடைய முதுகு என்னைக்காவது வலிக்கும் அப்படின்னு அவனும் நினைக்கிறது கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம எல்லாம் உணர்வு இழந்தவர்களா இருக்கோம். அதுக்கு அடிப்படையில ரொம்ப இப்போ குறிப்பா சொல்லணும்னா தமிழகத்துல இருக்கிற சாராய ஆட்சி. தமிழகத்துல ஆட்சி அப்படின்றது எப்படி இருக்கு அப்படின்னா, சாராயம் காய்ச்சறவன் எதிர்கட்சி, கரெக்டா சார்? விற்கிறவன் ஆளுங்கட்சி. இதுதான் தமிழ்நாட்டோட அரசியல் அமைப்பு. அதுல மானம் கெட்டு மதிய இழந்து இருப்பவர்கள் நம்ம குடிமகன்கள், நம்மளெல்லாம் அவன் குடிகார மகன்கள் சொல்லிட்டு இருக்கான். இதுல காவல்துறை ஊழல்துறையின் உச்சத்துல இருக்குது அப்படின்னா சொல்லி சொல்லி மாளாது. ஏன்னா வேற வழி இல்லை அப்படின்னு நம்ம நேர்மை காவலர்கள்லாம் அழுறத பாக்குறோம். நம்மளுடைய காவல்துறை அதிகாரி நல்லவர்கள் நடத்துற போராட்டத்துல ஒருத்தர் எவ்வளவு ஜாலியா இருக்கிறாரு பாருங்க. எங்கள் ஆட்சி அமைந்தால் இது நிச்சயம் உங்களை போன்ற காவல்துறை அதிகாரிகளுக்கு வேலையா இருக்காது. திருட்டு பசங்க, அழுக்கு பசங்க, அழுக்குகளில் அட்டை பூச்சிகளில் அழுக்குகள் வாழ்கின்ற இந்த பூமியில குறிப்பா தமிழகத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்குது.
தள்ளு.
இவனுங்களெல்லாம் ஓட விரட்டணும் அப்படின்னா நம்மளுடைய போராட்ட களங்கள் மாறணுங்க. சத்தியமா சொல்றேன் நான்.
டேய் நாங்களாம் உப்பு போட்டு சோறு சாப்பிட்றோம்டான்னா அவன் சொல்றான் மத்தியில இருக்கிறவன், டேய் நான் சப்பாத்தி சாப்பிட்றேன், அதுல கொஞ்சமா போட்டு சாப்பிட்றேன். நீ போட்டு சாப்பிட்ற அந்த உப்பு இருக்குல்ல, அது மேனுஃபேக்சர் பண்றவன் வந்து அதானியா இல்லை வந்து மற்றவனா அப்படின்றது ஒரு கேள்வி இருக்கு. நாங்களாம் டாடா சால்ட் சாப்பிட்றதுனால கொஞ்சம் உணர்வு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த வகையில இந்த போராட்டம் அப்படின்றது போராட்ட களங்கள் மாறணும், போராட்டத்தின் வடிவங்கள் மாறணும். எப்படி மாறணும்ன்ற ஒரு ரெண்டு நிமிஷத்தை மாத்திரம் நான் பேசிடுறேன். தமிழகத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எலெக்ஷன் நடக்க போவதற்கு இங்க இருக்கிற அனைவர்களும் வந்து அனைவருமே பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா, ஏ சத்தியமா நாங்கெல்லாம் வந்து தேர்தலில் நிக்க போறோம், ஓட்டுக்கு சத்தியமா பணம் தர மாட்டோம், நாங்க குறிப்பிட்டிருக்கிற அத்தனை சொத்துக்களும் எங்க அப்பா அம்மா சம்பாதிச்சது, அதுவும் எங்க உயர்வையில உயர்வை துளியில வந்தது, அவங்களோட உயர்வை துளியில வந்தது, அரசு புறம்போக்கு நிலத்தை கூறு போட்டு வித்து சம்பாதிச்சது கிடையாது அப்படின்னு சத்தியம் சொல்லி மக்களை சந்திச்சு ஓட்டு கேட்க போறாங்க. சொத்து விவரங்களை வெளிப்படையா வெளியிட்டு ஓட்டு கேட்க போறாங்க. அது மாத்திரம் கிடையாது, பொண்ணுங்களை நடு ரோட்ல டான்ஸ் ஆட வச்சு கூட்டமா கூட்டி மேடை போட்டு போலீஸ்காரங்களை பந்தோபஸ்து வச்சுலாம் ஓட்டு கேட்க மாட்டோம் அப்படின்னு சத்தியம் பண்ணிட்டு ஓட்டு கேட்க போறாங்க. பர்மனன்ட் சின்னம் அப்படின்னு சொல்றீங்களே, அந்த சின்னம்லாம் எனக்கு வேணாம், நீ கொடுக்கிற சின்னத்தை பதினஞ்சு நாள்ல மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்து நாங்க வெற்றி பெறுவது நிச்சயம் அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்கிறோம். இங்க இருக்கிற அரசியல்வாதி எவனுக்காவது எந்த கட்சி வேணாலும் இருக்கட்டும், அந்த கட்சி இந்த கட்சிலாம் நான் சொல்ல, அவனுங்களுக்கெல்லாம் அந்த தைரியமும் தில்லும் இருக்குதா அப்படின்ற கேள்வியை முன் வச்சு நம்ம எல்லாம் தேர்தல் களத்தை சந்திக்கணும், மாற்று அரசியலை சந்திக்கணும், மாற்று போராட்டத்தை களத்தை சந்திக்கணும். ஏன்னா நம்ம எல்லாம் குற்றவாளிகிட்டமே போயிட்டு எனக்கு ஒரு அப்ளிகேஷன் கொடுறா, எனக்கு போராடுறதுக்கு இடம் கொடுறான்றது நமக்கான அவமானம்.
ஈஸ்வரி,
அதனால நல்லவர்கள் நாம் நம் நிலை உணர்ந்து மாற்று அரசியலை நோக்கி பயணம் பண்ணணும் அப்படின்னு வேண்டுகோளை வச்சு, நாளை என்ன நாளை இன்று கூட நமதுதான் வேலை, நல்ல வேலை, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தமிழக சட்டமன்றத்துக்கான வேலை.
அப்படி வா.
நல்லவர்கள் எல்லாம் ஒரே குடையின் கீழே தேர்தலை சந்திப்போம் அப்படின்ற ஒற்றை கோரிக்கையை முன் வச்சு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஜெயராமன் சார். அடுத்ததாக, ஏன்னா ரொம்ப நேரம் வந்து நம்மளுக்கு ஒன்றரை மணி நேரம் தான் வந்து பர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க. இன்னும் நிறைய பேர் பேச வேண்டி இருக்கு. ஆனாலும் நேரமின்மை காரணமாக தலைவர் அவர்கள் வந்து பேசுவாங்க.
விவச டெல்லியில் போராடி கொண்டிருக்கின்ற விவசாயிகள் ஆதரவாக இங்கே தமிழக ஆம் ஆத்மி கட்சியின் சார்பாக இந்த போராட்டத்திற்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற ஆம் ஆத்மி கட்சியினுடைய மாநில செயலாளர் மரியாதைக்குரிய திரு ஜோசப் ராஜா அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய மாநில மகளிர் அணியினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரி ஸ்டெல்லா மேரி அவர்களே, மாநில குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய தம்பி கந்தசாமி அவர்களே, அன்பிற்குரிய எஸ்விசினுடைய மாநில செயலாளர் தம்பி சஞ்சீவன் அவர்களே, வழக்கறிஞர் பிரிவினுடைய மாநில பொறுப்பாளர் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் வேல்முருகன் அவர்களே, மற்றும் மாநில கலை மற்றும் கலாச்சார பிரிவினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய தம்பி ராம்குமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் இங்கே வருகை தந்திருக்கின்ற என்னுடைய அருமை தம்பி ஐயா டிராபிக் ராமசாமி அவர்களே, மற்றும் எங்களோடு இங்கே ஒருங்கிணைத்து இந்த கூட்டத்திற்கு மிக திரளாக வருகை தந்திருக்கின்ற அனைத்து ஆம் ஆத்மி கட்சியினுடைய சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அங்கே போங்க,
அதோடு இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு இங்கே பேச வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த அன்புக்குரிய காவல்துறை நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த அருமை நண்பர்களே, நம்ம நாட்டில் மரியாதைக்குரிய திரு என்னுடைய அருமை நண்பர் பத்திரிகை சங்க பத்திரிகையாளர் தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தினுடைய தலைவர் என்னுடைய அருமை தம்பி சுபாஷ் அவர்கள் கூறியது போல நாடு பூரா போராட்ட களமாகத்தான் இருக்குது.
இங்கே பாருங்க, அந்த சைடு பார்த்துட்டே இருங்க.
முந்தைய அவர் சொல்லுவாரு, இந்த ஷாமியானா இந்த மைக்கு இதெல்லாம் நம்ம பர்மனண்டா வாங்கி வச்சுக்கலாம் சார். ஏன்னு கேட்டா போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்குது, இது வாடகை கொடுக்க எங்களால் முடியல. அதனால இந்த நாடு வந்து இந்த அரசு வந்து தமிழ்நாட்டை போராட்ட களமாகவே மாற்றி வைத்திருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல எப்படி இருக்கிறாங்கன்னா, முந்திலாம் போலீஸ்காரங்க அவங்க வேலையை இப்போ கேட்கறதே விட்டுட்டாங்க. இப்போ அவர் தான் சொல்லுவார் அதையும், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா கல்யாண மண்டபம் மேனேஜர் வேலையை தான் அங்க இருக்கிற ரைட்டர் பார்த்துட்டு இருக்கிறாரு. ரைட்டர் என்ன பண்ணுவாரா, எல்லாருமே போராட்டம் சார், இன்னைக்கு வள்ளுவர் கோட்டம், வள்ளுவர் கோட்டம் காலையில பாமகங்க அது ஃபுல்லாயிடுச்சு சார், சாயந்தரம் தேமுதிக கேட்டிருக்கிறாங்க, இல்ல கலெக்டர் ஆபீஸா அது விடுதலை சிறுத்தை அது ஃபுல்லாயிடுச்சு, சாயந்தரம் உங்களுக்கு அது வேணா சாயந்தரம் தர்றேங்கிறாங்க. ஆக தமிழ்நாட்டு நிலைமை இது எவ்வளவு பெரிய கேவலம் பாருங்க. போராடி காமராஜர் அவர்கள் ஒரு இடத்துல போராட்டம் நடக்குதுன்னா என்ன செய்வாரு, நேரா அந்த இடத்துக்கே போயிடுவார். போயிட்டு எதுக்காக போராடுறீங்கல்ல, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி களத்துக்கே போய் கேட்டு அந்த பிரச்சனை முடித்து வைத்தவர் காமராஜர். ஏன்னா காமராஜருக்கு அப்புறம் இன்னைக்கு யாரையும் நம்ம வந்து நல்ல முதல்வர்னு யாரும் சொல்ல மாட்டேங்கிறோம். இது வரைக்கும் சொல்லி பாருங்க யாராவது, காமராஜர் தான் முதல்வர், காமராஜர் தான் நல்ல முதல்வர், கல்வி கண் திறந்தவர், இதெல்லாம் பேசுறாங்களே தவிர அவருக்கு அப்புறம் யாராவது ஒரு நல்ல முதலமைச்சர்னு யாராவது நீங்களாவது மனசு வந்து சொல்லி இருக்கிறீங்களா? இல்ல வேற அரசியல் கட்சி தலைவர்கள் யாராவது சொல்லி இருக்கிறாங்களா? இதுதான் நிலைமை. ஆக எதற்காக இதை சொல்றேன்னு சொன்னா, ஒரு முதலமைச்சர் எப்படி இருக்கணும்னு தெரியணும். அதுக்கு தான் சொல்லணும், தயவு செய்து ஒரு எக்ஸ்கர்ஷன் போற மாதிரியாவது இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற அமைச்சர்கள் டெல்லிக்கு போயிட்டு வரணும்.
டெல்லிக்கு போய் மோடியை பார்த்துட்டு வரக்கூடாது, கெஜ்ரிவாலை போய் பார்க்கணும். கெஜ்ரிவாலை போய் ஒவ்வொரு அமைச்சர்களும் அங்க எப்படா பள்ளிக்கூடம் நடக்குதுன்னு பார்க்கணும். ஒவ்வொரு அமைச்சர்களும், கல்வி அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களுக்கு என்ன செய்யணும்? டெல்லிக்கு போய் கல்வி அமைச்சர் அங்க போய் மணிஷ் சிசோடியாவை பார்த்திருந்தா அவர் சொல்லியிருப்பாரு, எப்படி பள்ளிக்கூடம் நடத்துறது, எப்படி பள்ளிக்கூடத்தை வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலா மாத்துறதுன்னு சொல்லி கொடுத்திருப்பாரு. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி அவ்வளவு வசதி வாய்ந்த ஒரு பள்ளிக்கூடத்தை எப்படி தர முடியுங்கிறத அவர் சொல்லி கொடுத்திருப்பாரு. ஆக இதெல்லாம் இங்க இல்லாதனாலதான் இன்னைக்கு விவசாயிகள் நமக்காக நம்ம தொடர்ந்து பல போராட்டம், எதை எடுத்தாலும் போராட்டம் தான். பிரச்சனை எங்கன்னு சொன்னா எதை எடுத்தாலும் பிரச்சனை தான். ஊழல்னு சொன்னா உள்ளே ஊழல் பண்றான், எல்லாத்திலையும் ஊழல், எதை எடுத்தாலும் ஊழல். ஏதாவது ஒரு பேனா கூட மாணவர்கள் ஒரு பேனா ரெனால்டு பேனா கொடுறான்னா கூட அதுல ஊழல் பண்ணிடுறான். ஹாஸ்பிட்டல்ல பெட்டு போடுறான்னா பெட்டுல ஊழல் பண்ணிடுறான். மிக்சி குடுறான்னா மிக்சியில ஊழல் பண்ணிடுறான். கிரைண்டர் குடுறான்னா கிரைண்டர்ல ஊழல் பண்ணிடுறான். ஃபேனை குடுறான்னா ஸ்டிக்கர் மட்டும் ஒட்டிக்கிறான், ஸ்டிக்கரை மட்டும் மூஞ்ச மட்டும் ஒட்டிக்கிறான். இது மாதிரி ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை. இதுக்கு தொடர்ந்து நாங்களும் போராடிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எதை நினைச்சுக்கிட்டு இருக்கா எல்லாரும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நாங்க டெல்லியில எங்களை எதிர்பார்த்தாங்களா யாராவது? டெல்லியில ஆம் ஆத்மி கட்சி வரும்னு முத முத யாராவது எதிர்பார்த்தாங்களா? யாருமே எதிர்பார்க்கல. அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை டெல்லி மக்கள் கொடுத்தாங்க. இந்த தேர்தல் அப்படிதான். கருணாநிதியும் ஜெயலலிதாவும் இல்லாமல் நடைபெறுகின்ற முதல் சட்டமன்ற தேர்தல். ஸ்டாலின் அவர்களும் எடப்பாடி அவர்களும் நாங்கள் தான் அடுத்த முதலமைச்சராக வருவோம் என்று தைரியமாக சொல்லக்கூடிய தைரியம் இன்னும் அவர்களுக்கு வரல. இதற்கு மாற்று உருவாயிடுச்சு தமிழ்நாட்டுல. மக்கள் ரெடி ஆயிட்டாங்க. மக்கள் நான் தொடப்பம் யாத்திரை என்று நாங்கள் புறப்பட்டோம். பத்து நாட்கள் தமிழகம் முழுவதும் மக்களை சந்தித்தோம். மக்கள் எல்லாம் என்ன சொல்றான்? உங்களை மாதிரி ஆளை தாங்க தேடிக்கிட்டு இருக்கிறோங்கிறான். நீங்க எல்லாம் வரலங்கிறதுனால தாங்க நாங்க அங்க போட்டுக்கிட்டு இருந்தோம். நல்லா புரிஞ்சுக்க, முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பத்தஞ்சு சதவீத மக்கள் வாக்களிப்பதே இல்லை. திமுகவுக்கு ஓட்டு ஒரு ஓட்டு போட மாட்டான், அண்ணா திமுகவுக்கு ஒரு ஓட்டு போட மாட்டான். ஆனால் அதிலிருந்து பெரும் பகுதி வருகின்ற தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சியினுடைய கூட்டணிக்கு வர ரெடியா தயாராகி கொண்டிருக்கிறது. ஆமாங்க, நோட்டாக்கு போடுறவன் பூரா இனிமே ஆம் ஆத்மிக்கு தான் போட போறான். நல்லவர்களுக்கு தான் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த நல்லவர்கள் தயாராகி விட்டார்கள். அவர் சுபாஷ் அவர்கள் சொன்னது போல கூட்டம் கம்மி இல்லை. இன்னைக்கு பாருங்க, எல்லா துறைகள், கலைத்துறை எல்லாம் வந்துட்டாங்க. துறை ஈஸ்வரி வந்துட்டாங்க, ரமா வந்துட்டாங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை. வேற என்ன, புஷ்பா வந்திருக்கிறாங்க, எல்லாம் புதுசா வந்திருக்கிறாங்க எல்லாருமே. யாரு எங்க போனாலும் இன்னைக்கு பிஜேபிக்கு போனா காசு கொடுக்குறான், எல்லாருக்கும் பணம் கொடுக்குறான், என்ன ஃபெசிலிட்டி எல்லாம் கொடுக்குறான். ஆனா இங்க எதுவுமே நாங்க கொடுக்க மாட்டோம். என்ன சொன்னோம்? வீட்டுக்கு வந்தாங்க, என்ன சொன்ன தெரியுமா? உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை கொடுப்போங்கன்னு, உங்களுக்கு உங்களுக்கு நல்ல மருத்துவத்தை கொடுப்போம், உங்களுக்கு இந்த நாடு பின் சந்ததிகள் நல்லா இருக்கிறதுக்கு வழிவகை செஞ்சு கொடுப்போம். டெல்லியை போல் வீட்டுக்கு கிட்டத்தட்ட முப்பதாயிரம் ரூபாயை சலுகையாக வழங்குகிறது டெல்லி அரசு ஒவ்வொரு குடும்பத்துக்கும், இதை தருவோம்னு சொன்ன. அதுபோல இன்னைக்கு விவசாயிகள் பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இது யாருன்னு நம்ம விவசாயிக்கு புரிய மாட்டேங்குது. தமிழ்நாட்டில் ஒரு பெரிய விவசாயி இருக்கிறதா ஒருத்தர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அவர் விவசாயின்னு எவ்வளவு பெரிய பொய்ய சொல்றாரா, இல்ல பொய் உண்மையிலே அந்த சட்டத்தை படிச்சாரா? படிக்க தெரியலன்னா பக்கத்துல உள்ளவங்ககிட்டயாவது தயவுசெய்து கொஞ்சம் இந்த முதலமைச்சர் கேட்கணும், இல்ல அவர் செக்ரட்டரிஸ் கிட்ட தான் கேட்கணும், இல்ல தலைமைச் செயலாளர் கிட்டயாவது இந்த சட்டம் என்னன்னு கேட்கணும். கேட்காம சொல்லிட்டாரு, இது அருமையான சட்டம், இது இதுல எந்த குறையும் இல்லைன்ட்டாரு. அப்புறம் தான் இப்ப டெல்லியில விவசாயிகள்லாம் போனதுக்கு அப்புறம் அவன் டெல்லி விவசாயிகள்கிட்ட அமைச்சர் சும்மா மத்திய அமைச்சர் சொல்றாரு, வேணும்னா ஒரு அஞ்சு சரத்துக்களை நாங்க தளர்வு செஞ்சுக்கிறோங்கிறாரு. அப்ப தளர்வு செஞ்சுக்கிறோம்னு சொன்ன சட்டம் எப்படிங்க வந்து முதலமைச்சருக்கு மட்டும் சரியான நல்ல சட்டமா இருந்துச்சு? எப்படி அவருக்கு மட்டும் இது சரியான சட்டமா இருந்தது? ஆக இது ஒரு இவர் ஒரு இவர் வந்து இப்ப டெல்லியில வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் விவசாயிகளோடு இருக்கிறார், விவசாயிகளின் போராட்டத்திற்கு முழுமையாக ஆதரவு கொடுத்துக் கொண்டிருக்கிறார். அதோடு மட்டுமா, அவர்களுக்கு தேவையான தண்ணீர், அவர்களுக்கு தேவையான கழிப்பிட வசதிகள், அவர்களுக்கு தேவையான தங்குமிட வசதிகள். எங்க ஊருக்கு வந்துட்டாங்க, டெல்லியை நோக்கி வந்துட்டாங்க, நாங்க கைவிட மாட்டோம் என்பதை சொல்லி வழங்கி கொண்டிருக்கிறார். அதோடு அவர்களுக்கு ஆதரவை தெரிவிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். டெல்லி சட்டமன்றத்தில், இந்தியாவில் இப்பொழுது டெல்லி சட்டமன்றத்தில் முதன் முதலாக டெல்லி சட்டமன்றத்தில் இந்த வேளாண் சட்டம் என்பது மக்களுக்கு எதிரான சட்டம், மூன்று வேளை உணவு உண்ணுகின்ற ஒவ்வொரு மனிதனுக்கும் எதிரான சட்டம், விவசாயிகளுக்கு எதிரான சட்டம், இந்த தேசத்துக்கே எதிரான சட்டம் என்பதை உணர்ந்து டெல்லி சட்டமன்றத்தில் இந்தியாவிலேயே முதல் ஆண்மகனாக ஆண்மகன் அரவிந்த் கெஜ்ரிவால் எதிர்த்து தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் துணிச்சலாக அந்த சட்டத்தை சட்டமன்றத்திலே கிழித்தெறிந்திருக்கிறார். இதுதான் இல்ல, அது வேற கிழித்தெறிந்திருக்க. எதற்காக சொல்லுகிறேன் என்றால், இப்படி மக்கள் அதோடு மட்டுமல்லாமல் மிகப்பெரிய சவாலை விடுத்திருக்கிறார். அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் எதிரான ஒரு சவாலை விடுத்திருக்கிறார். இந்த சட்டம் விவசாயிகளுக்கு எதிரான சட்டம், இந்தியாவிற்கு எதிரான சட்டம், இந்திய மக்களுக்கு எதிரான சட்டம், இது தவறான சட்டம் என்பதை நான் உங்களோடு விவாதிக்க தயாராக இருக்கிறேன் என்று சவால் விடுகிறேன். நான் உங்களோடு விவாதிக்க இருக்கிறேன் என்பதை சவால் விட்டிருக்கிறார். நான் அதே போல தமிழகத்தில் ஏற்கனவே மக்களுக்கு எதிரான ஒரு சட்டத்தை தமிழக சட்டமன்றத்தில் நிறைவேற்றியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
வரு கடந்த பட்ஜெட் தொடரிலேயே திரு பன்னீர்செல்வம் அவர்கள் இப்படிப்பட்ட மக்களுக்கு எதிரான சட்டம் வரப்போகிறது, விவசாயிகளுக்கான சட்டம் வரப்போகிறது என்பதை ஏற்கனவே அறிவித்து அதை நிறைவேற்றியும் இருக்கிறார்கள். அதையும் நாங்கள் எதிர்க்கிறோம். அதை இந்த சட்டம் தவறான சட்டம் என்பதை நாங்கள் சொல்லுகிறோம். நான் எடப்பாடி பழனிசாமியை நான் மரியாதை வைத்திருப்பவன். நல்லது செய்தால் ஆம் ஆத்மி கட்சி என்பது நல்லது செய்தால் வரவேற்கும். யாரையும் கண்மூடித்தனமாக எதிர்க்கவும் மாட்டோம், யாரும் கண்மூடித்தனமாக ஆதரித்தும் விட மாட்டோம். அதே நேரத்தில் இந்த சட்டத்தை வேளாண் மண்டலம் கொண்டு வருகிறேன் என்று சொன்னீர்கள், செய்தீர்களோ இல்லையோ அதை பாராட்டினோம். ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு மல்லி பள்ளி மாணவர்கள் மாணவர்களுக்கு உள்ள இடஒதுக்கீடு தருவீர்கள் என்றீர்கள், வரவேற்றோம். ஆனால் இதை நாங்கள் ஏற்கப் போவதில்லை. நான் சவால் விடுகிறேன், தமிழகத்தில் இருந்து நான் சவால் விடுகிறேன். ஆண் அன்புக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்களே, உங்களுக்கு தைரியம் இருந்தால் என்னை முதலில் எதிர்கொள்ளுங்கள். நான் இந்த சட்டம் தவறான சட்டம், விவசாயிகளுக்கு எதிரான சட்டம், மக்களுக்கு விரோத சட்டம் என்பதை நான் உங்களிடம் விவாதித்து நிரூபித்து காட்டுகிறேன் என்ற சவாலை அங்கே கெஜ்ரிவால் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் விடுத்தார். நான் இங்கே உங்களுக்கும் உங்கள் கூட்டத்துக்கும் சவாலாக விடுகிறேன். இதை ஏற்க தயாரா? தயார் என்றால் நீங்கள் சொல்லுகின்ற உண்மையான விவசாயி நீங்கள் தான் என்பதை ஒற்றுக்கொள்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த போராட்டம் தொடரும், ஓயாது. இது ஒரு பொறி. டெல்லியில ஊழல் எதிர்ப்பு இயக்கம் என்பது ஐந்து பேரால் மட்டும் ஆரம்பிக்கப்பட்டது என்பதை எல்லோரும் நினைவு கொள்ள வேண்டும். இது மக்களுக்கான போராட்டம், எல்லாருடைய பிள்ளைகளுக்கான போராட்டம். டெல்லி டெல்லி ஹரியானா, பஞ்சாப், உத்தரப்பிரதேச மாநிலங்களுக்கு மட்டும் உண்டான விவசாய போராட்டம் அல்ல. இது ஒட்டுமொத்த தேசத்துக்கான. இந்த மோடி என்ற ஒரு தவறான மனிதர் நம்ம தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார். மோடி என்ற மக்கள் விரோத பிரதமராக ஆண்டு கொண்டிருக்கிறார். மக்கள், விவசாயிகள் இன்றைக்கு டெல்லி நகரத்தில் இறங்கி விட்டார்கள். ஏற்கனவே இதே போல் பல பிரச்சனைகள் மக்கள் சாலைகள் இறங்கி போராட இந்தியாவில் உலக வரலாற்றிலேயே இப்படி இல்லை. அப்படி டெல்லியில் இறங்கியிருக்கிறார்கள். இன்று விவசாயிகள் இறங்கியிருக்கிறார்கள் என்று நினைக்கிறோம். ஆனால் உள்ளே நண்பர்களே, இனி வருங்காலங்களில் இவர்கள் செய்திருக்கக்கூடிய ஒவ்வொரு அடாவடிகளும் ஒவ்வொரு அட்டூழியங்களும் இவர்கள் கொண்டு வருகின்ற ஒவ்வொரு மக்களுக்கு எதிரான சட்டங்களையும் எதிர்த்து மக்கள் இன்னைக்கு எத்தனை விலைவாசிகள், கிட்டத்தட்ட வெங்காயம் முன்னூறு ரூபாய்க்கு விற்க போகுது, அரிசி முன்னூறு ரூபாய்க்கு வைக்க போகுது, எல்லாத்தையும் ஏற்றி விட போற நீங்க. இந்த நாட்டை வெள்ளைக்காரரிடமிருந்து காப்பாற்றினோம், வெள்ளைக்காரனிடமிருந்து காப்பாற்றினோம், இந்த கொள்ளைக்காரர்களிடமிருந்து நாம் காப்பாற்றியாக வேண்டும். இந்த இரண்டாவது சுதந்திர போர் ஆரம்பமாகிவிட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுதான் ஆம் ஆத்மியின் போர். அண்ணா ஊழல் எதிர்ப்பு இயக்கத்தை எப்படி உருவாக்கி இந்தியாவையே அதிர வைத்து இதற்காகவே ஒரு ஆட்சியையே ஊழலுக்கு எதிராக இந்திய உலகத்திலேயே ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி ஒன்று இருக்கிறது என்றால் அது ஆம் ஆத்மி கட்சி. அதே போல தமிழகத்தில் டெல்லியில் ஆம் ஆத்மி ஒரு கட்சி ஆரம்பித்த மறுவருடம் ஆட்சி அமைத்தது. ஆம் ஆத்மி கட்சி தமிழகத்தில் நிச்சயமாக மூன்றே மாதத்தில் நான்கு மாதத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி காட்டும். அதற்கான ஒரு மகா கூட்டணியை அமைத்தே தீரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த போராட்டம் தொடரும், இந்த போராட்டம் வெல்லும், இந்த போராட்டம் ஓயாது ஓயாது ஓயாது. இதுதான் தொடக்கம், தொடக்கத்தின் தொடக்கம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த மிகவும் சிரத்தை வாய்ந்த புதிதாக நேற்று கட்சியில் இணைந்தவர்கள் எல்லாம் இன்று வந்திருக்கிறார்கள். சிறைச்சாலைகள் அடைத்தாலும் நாங்கள் செல்வோம் என்று வந்திருக்கிறார்கள். அப்படி வந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தயவு செய்து இந்த காவல்துறையில நமக்கு எதிராக செய்ய மாட்டாங்க. அவர்களுக்கு நியாயம் தெரிந்தவர்கள், புரிந்தவர்கள் யார் இன்னைக்கு நம்ம கூட அவர்கள் கூட போய் கொண்டிருக்கிறார்கள், நாளைக்கு நம்ம கூட வரப்போறாங்க. அதற்கான காலமும் விரைவில் தூரத்தில் இல்லை இல்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாக வருபவர்கள் எதற்கும் அஞ்ச வேண்டாம். வாழ்வு வாழ்வது ஒரு முறை என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அது நம்ம சந்ததிகளுக்காக இருக்க வேண்டும், நம்முடைய பிள்ளைகளுக்காக இருக்க வேண்டும், இந்த தேசத்தின் ஒற்றுமைக்காக இருக்க வேண்டும், மத நல்லிணக்கத்துக்காக இருக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு நல்லவர்கள் தான் இனி தமிழகத்தை ஆள வேண்டும், வல்லவர்கள் தான் தமிழகத்தை ஆள வேண்டும், நேர்மையானவர்கள் தான் தமிழகத்தை ஆள வேண்டும், ஊழல் செய்யாதவர்கள் தான் தமிழகத்தை ஆள வேண்டும் என்ற நிலையை வீடு வீடாக வீடு தோறும் மக்களை நாம் சந்திப்போம். டெல்லியில் ஏற்பட்ட புரட்சியை தமிழகத்திலும் மாற்றி காட்டுவோம். தொடப்பத்தை வைத்து இந்த ஊழல் பெருச்சாலிகளை அடித்து விரட்டுவோம், இந்த தேசத்தை காப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.